ஸோ நேற்று சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இங்கெல்லாம் உழவு ஓட்டுறதுக்கு கூலி அவர்கிட்ட கேட்கணும், நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பேசிட்டேன், சரின்ட்டார். பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஓட்டிகிட்டு இருக்குதுங்க. 2 வண்டி ஓடிச்சு. ஒரு வண்டி வந்து உள்ளே கட் ஆயிடுச்சு, ஷாஃப்ட் கட் ஆயிடுச்சுன்ட்டு போயிடுச்சு. இன்னொரு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்குது. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, அன்றைக்கி வந்து ஒரு 3 நாள் விட்டு பாட்டில்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஆற்றுல தான் நம்ம குடிமக்கள் பாட்டில் வீசுகிறாங்க, அதெல்லாம் பாட்டில் வந்துச்சு எடுத்துட்டுன்னு சொன்னார். அப்புறம் நான் இன்றைக்கி பொறுக்குனேன். இப்போ பாருங்க, இது வந்து ஏதோ மெடிசனில் வர்ற பாட்டில் மாதிரி இருக்குது. இது ஒன்று பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாட்டில்ஸ் இருக்குது. குடிமக்கள் போடுறது மட்டும் இல்லை, மெடிக்கலோட துறையிலேருந்து வர பாட்டில்ஸ் இருக்குது. பாருங்கள், ஏதாச்சும் பேசிக்கிட்டு வர இங்கே ஒன்று இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி நடவு போடுறது இல்லைங்களா? ஃபுல்லாக அப்படி தான் கிடக்குது. நான் அப்படியே கண்ணுக்கு தெரியிறதெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். சரி, சுத்தம் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் கற்கள் நிறைய கிடக்குதுங்க, அதையும் எடுக்கணும். ஏன்னா ரொட்டாவேட்டர் கத்தி வெட்டி அதில் கல் பட்டுச்சுன்னா உடஞ்சிரும். ஸோ அதையும் நிறைய அப்புறப்படுத்தணும். பாட்டில்ஸ் மட்டுமே மொத்தம் ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருந்துச்சுங்க. அவ்வளோ பாட்டில் எடுத்துகிட்டு போனேன். இது வந்து உடையாது, உடஞ்சது நிறைய இருக்குது. இந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா எடுத்துக்கலாம், தெரியாத பாட்டில்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு இடம் இல்லைங்க, நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பாட்டில்ஸ். அது இல்லாமல் நிறைய செடிகள் காமிச்சதுனால அதில் இருக்கிற முட்கள் பாருங்கள், காலில் பதம் பார்த்துருச்சு மம்முட்டி வேலை செய்கிறப்போ.